அனைவருக்கும் வணக்கம் and hi, welcome to Village Neela Ponnu. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, குழந்தைகள் தினம். அனைவருக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். Happy Children's Day to all. என்ன எல்லாத்துக்கும் சொல்கிறேன்னா, நம்மளும் குழந்தைங்க தாங்க, பெரியவங்களும் குழந்தைங்க தான். ஏன்னா சின்ன வயசில் ஃபாலோ பண்ண சில விஷயங்கள் வந்து இன்னும் நம்ம அந்த பழக்கம் வச்சுருப்போம். சாக்லேட் சாப்பிட்றது, கார்ட்டூன் பார்க்குறது, தூரி ஆடுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகிட்ட இருக்கிற சில பாசிட்டிவான ஒரு நல்ல பழக்கங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம லைஃப் ஈஸியாக ஸ்மூத்தாக போகும். என்னென்னு கேட்குறீங்களா? அவங்க கீழே விழுந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க? கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தொடச்சிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போய் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அடித்தாலும் அடுத்த நிமிஷமே அழுதுட்டு வந்துட்டு அம்மா அப்பா நம்ம கிட்ட வருவாங்க. இதே மாதிரி குழந்தைங்க எப்படி அவங்களுடைய கவலைகள் கஷ்டங்களை மறக்கிறாங்களோ, நம்மளும் நம்ம லைஃப்பில் வர கவலைகள் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு நம்ம லைஃப்பை ரன் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து ரொம்ப வந்து விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். ஸோ அவங்கள வந்து எப்போவும் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அவங்கள நல்லா கைட் பண்ணி அவங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லா கொடுங்க. ஓகே, ஸோ நம்ம குட்டீஸ் எல்லாத்துக்கும் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே, குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். Thank you.